தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் 4 ரிசல்ட் எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நேரத்தில் கிளியர் பண்ண, அதாவது வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். பிளஸ் கிளியர் பண்ண நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் லிஸ்ட் எடுத்துட்டு இருக்கோம். அது வழக்கம் போல ஒவ்வொன்றா நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்ல போஸ்ட் பண்ணுவோம். பின்னாடி அவங்க போஸ்ட், அதாவது கவுன்சிலிங் முடிஞ்சு போஸ்டிங் போனதுக்கு அப்புறம் டைரக்ட் 1 to 1 பேசிஸ்ல, எப்போ டெலிஃபோன் பேசிஸ்ல சக்சஸ் ஸ்ட்ராட்டஜி சொல்லுவோம். இப்போ 1 to 1 பேசிஸ்ல, இன்டர்வியூ பேசிஸ்ல கூட நம்ம சக்சஸ் ஸ்ட்ராட்டஜி சொல்லலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்கோம். ஸோ கிளியர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் மறுபடியும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அவங்கள நம்ம தனியா வச்சிருவோம், ரைட்டா? இப்ப மெஜாரிட்டி ஆஃப் the students வந்து சார் நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன், என்னால் ரீச் பண்ண முடியல, ரேங்கை ரீச் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கறீங்க. அடுத்து நான் என்ன சார் செய்யறது, அடுத்து நான் என்னதான் செய்யறது, ஒண்ணுமே புரியல சார், TNPSC நம்பலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சில ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றீங்க. இன்னும் சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் நான் அந்த அஃபிஷியல் ஆன்சர் கீஸ் வெளியிட்டதுக்கு அப்புறம் இத்தனை கொஸ்டின் கரெக்ட்னு எதிர்பார்த்தேன், ஆனா மார்க்ல அது வரல சார், 10 கேள்வி கம்மியா வந்திருக்கு, 5 கேள்வி கம்மியா வந்திருக்கு, 3 கேள்வி கம்மியா வந்திருக்கு அப்படின்னு சில ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றீங்க, ரைட்டா? ஸோ அடுத்து என்ன செய்யறது, பிளஸ் கூடுதலா இன்னும் முக்கியமான கோரிக்கைகள், சில கோரிக்கைகள் வந்து TNPSC சில ஸ்டூடெண்ட்ஸ் வைக்கிறீங்க, அது நியாயமான ஒரு கோரிக்கை தான், ரைட்டா? அதையும் சேர்த்து இந்த வீடியோல சொல்றேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, இறுதி ஆன்சர் கீஸ், அதாவது டென்டேட்டிவ் ஆன்சர் கீஸ்னு ஒன்று வெளியிட்டிருப்பாங்களே, அது அஃபிஷியல் ஆன்சர் கீஸ்ன்னு சொல்லிட்டு நீங்க செக் பண்ணிட்டீங்க, அது உத்தேசமான ஆன்சர் கீஸ் தான். அந்த ஆன்சர் கீஸ்லயே நிறைய தப்பு இருந்துச்சு, ரைட்டா? கேள்விகளுக்கு ஆன்சர் தப்பா கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆன்சர் கீ அதுக்கான சேலஞ்ச், கொஸ்டின் சேலஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுல குறைஞ்சது 10 கேள்வி தப்பு, ரைட்டா? கேள்வியோ பதிலோ குறைஞ்சது 10 கேள்வி தப்பு, நம்மளே போட்டு உடச்சு விட்டுருப்போம். இந்த அர்பன் இன்ஃபிளேஷனை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ரைட்டா? குரூப் 4 எக்ஸாம், குரூப் 2 கூட பரவாயில்ல, குரூப் 4 ரொம்ப மோசம். 10ல இருந்து 15 கேள்வி சாலிடாவே தப்பு, அப்படவே நம்ம கண்டுபிடிச்சோம், ரைட்டா? அது எல்லாத்துக்கும் ப்ரூஃபோட எல்லாமே அட்டாச் பண்ணி அனுப்பியிருக்கோம், ரைட்டா? இப்ப இறுதி ஆன்சர் கீஸ்னா என்ன அப்படின்னா, இப்ப ப்ரூஃப்ல அட்டாச் பண்ணி அனுப்பிச்சு விட்டோம், ரைட்டா? இப்ப என்னன்னா எத்தனை கேள்வி அதுக்கப்புறம் கரெக்ட் பண்ணிருக்காங்க, அதாவது எத்தனை கேள்விக்கு கிரேஸ் மார்க் கொடுத்துருக்காங்க, நம்ம ப்ரூஃப்ல அனுப்பிச்சு விட்டோம்ல. அப்ப TNPSC கேள்வி கேட்டதும் தப்பு, ஆன்சர் தப்பாச்சுல, அந்த குறிப்பிட்ட கேள்விக்கு கிரேஸ் மார்க் கொடுத்தாங்களா இல்லையா? அப்படி கொடுத்திருந்தாங்கன்னா எத்தனை கேள்வி கிரேஸ் மார்க் கொடுத்துருக்காங்க, எத்தனை கேள்வி கரெக்டா இது பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறுதி ஆன்சர் கீஸ் இருக்குல்ல, அதாவது அந்த ஃபைனல் ஆன்சர் கீஸ் அந்த நகல் இருக்குல்ல, அதை வெளியிடணுமா வெளியிடக்கூடாதா? அதாவது அது மட்டும் இல்லாம எக்ஸ்பர்ட் கமிட்டின்னு சொல்லியிருந்தாங்க. சில கேள்விக்கு எக்ஸ்பர்ட் கமிட்டி சொன்னாங்களா, அதுக்கு மார்க் கொடுத்தாங்களா இல்லையா? அப்புறம் கிரேஸ் மார்க் வந்து நம்ம குறிப்பிட்ட கேள்வி கொடுத்தோமா, அதுக்கு மார்க் கொடுத்தாங்களா இல்லையா? அப்புறம் கரெக்டான கேள்விகள் என்ன, எத்தனை கேள்வி கரெக்ட்னு சொல்லிட்டு அந்த ஃபுல் ஃபைனல் ஆன்சர் கீஸ் இருக்குல்ல, அதை வெளியிடணுமா வெளியிடக்கூடாதா? இதுதான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கேட்கறாங்க, இதை எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கேட்கறாங்க, ரைட்டா? ஏன்னா சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் நான் எதிர்பார்த்து, அதாவது எனக்கு ஃபைனல் ஆன்சர் கீஸ்ல இத்தனை கேள்வி கரெக்ட்னு வந்துச்சு, 160 162 வந்துச்சு, ஆனா இப்ப மார்க்கை பாக்குறதுக்கு அப்புறம் எல்லாம் கம்மியா இருக்கே, 10 கேள்வி கம்மியா இருக்கே, 5 கேள்வி கம்மியா இருக்கு, 7 கேள்வி தப்பா இருக்கு, என்ன சார் ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னாங்க.
அதுக்கு ஒரு சில பேர் என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, ஒரு சில குரூப் இப்ப வருவீங்க, அதுக்கு என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, எப்பா கிளியர் ஆல அப்படின்னா அது ஒரு ஆதங்கம் இருக்கும், அந்த ஆதங்கத்துல ஏதாவது சொல்லுவாங்க. எப்படிதான் நான் ஆதங்கத்துல எப்படியா ஏதாவது ஒரு விஷயத்தை தூக்கி அதை ஜீர்ணிச்சுக்க முடியல, அதனால இப்படி ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வருவீங்க, ரைட்டா? அவங்களுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, கொஞ்சம் இங்க வாங்க, அந்த குரூப்பை கொஞ்சம் இங்க வர சொல்றேன், வாங்க இங்க. அது என்ன அப்படின்னா ஆதங்கம் தான், கரெக்டு தான், ரைட்டா? நம்ம ஆஸ்பிரன்ட் சைடை விட்டுருவோம், இப்ப டிஎன்பிஎஸ்சி சைட்ல இருந்து பேசுவோமா? அதாவது என்ன அப்படின்னா, யூபிஎஸ்சி இருக்குல்ல, இந்த டிஎன்பிஎஸ்சி என்ன சொல்றாங்க, நாங்க வெளிப்படைத்தன்மையோட இருக்கோம், நாங்க யூபிஎஸ்சி லெவலுக்கு மாறிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த யூபிஎஸ்சி இருக்குல்ல, அவங்க அந்த யூபிஎஸ்சி பத்தி ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு புரியும் இந்த ஃபைனல் ஆன்சர் கீஸ் எந்த அளவுக்கு முக்கியம்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். ஏன்னா இப்ப நீங்க ஆஸ்பிரன்ஸ் அவங்க ஆதங்கத்துல இருப்பாங்க, அப்படிதான் கவலையில ஏதாவது பேசுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. இப்ப நம்ம டிஎன்பிஎஸ்சி சைட்ல இருந்து பேசுவோம், ஓகேவா? சட்டம் என்ன சொல்லுங்கிறதும் பேசுவோம். அதாவது ஹிமான்ஷு குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2024 ஒரு கேஸ் வந்துச்சு. அந்த கேஸ்ல பெட்டிஷன் ஒன்று ஃபைல் பண்றாங்க யூபிஎஸ்சி, அதாவது சுப்ரீம் கோர்ட்ல. என்ன பெட்டிஷன் அப்படின்னா, யூபிஎஸ்சி ஃபைனல் ஆன்சர் கீஸ் இருக்குல்ல, அதை பிரிலிம்ஸ் எக்ஸாம் முடிஞ்சோடனே வெளியிட சொல்லுங்க, எங்க ஃபைனல் ஆன்சர் கீஸ் உடனடியாக நாங்க பார்க்கணும், ஒரு வருஷம் கழிச்சு வெளியிடுறாங்க, உடனடியாக வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டிஷன் ஃபைல் பண்ணாங்க. அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு டைரக்ஷன் கொடுத்துச்சு யூபிஎஸ்சிட்ட, என்னப்பா இப்படி சொல்றாங்க, உடனடியாக ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, காட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு டைரக்ஷன் கொடுத்துச்சு. எந்த ஆர்டிகலை மையமா வச்சு கொடுத்துச்சுன்னா 14, 19, 21 அடிப்படை உரிமையால பாதிக்கப்படுது, இந்த 3 ஆர்டிகல் பாதிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு டைரக்ஷன் கொடுத்துச்சு. அந்த டைரக்ஷனை ஏத்துக்கிட்டு யூபிஎஸ்சியும் பாலிசி டெசிஷனை மாத்தி, ரைட்டா, நாங்க வெளியிட்டுறோம், உடனடியா பிரிலிம்ஸ் எக்ஸாம் முடிஞ்சு வெளியிட்டுறோம்னு சொல்லிட்டு அவங்க பாலிசி டெசிஷனை மாத்திட்டாங்க. அதுக்கு இப்ப அக்டோபர் மாசம் 14, 13 நினைக்கிறேன் 2025 இந்த அக்டோபர் மாசத்துல சுப்ரீம் கோர்ட்டு யூபிஎஸ்சியை பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க, உடனடியா பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு யூபிஎஸ்சி ஓகே நாங்க பிரிலிம்ஸ் எக்ஸாம் முடிஞ்சோடனே ஃபைனல் ஆன்சருக்கு வெளியிட்டுறோம்னு சொல்லிட்டாங்க. எப்ப எக்ஸாம் முடிஞ்சு, இது 3 மாசம் கழிச்சு ரிசல்ட் முடிஞ்சு கூட என்ன வரல. அவங்க என்ன சொல்றாங்க, பிரிலிம்ஸ் எக்ஸாம் முடிஞ்ச உடனே ஃபைனல் ஆன்சர் கீஸே நாங்க வெளியிட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அப்ப ஒரு ஃபைனல் ஆன்சர் கீஸ் எந்த அளவுக்கு முக்கியங்கிறது உங்களுக்கு தெரியணும். அதாவது ஏன் அப்படின்னா, ஏன்னா இவங்க கண் முன்னே தெரியுதுங்க இத்தனை கேள்வி தப்புன்னு நாமளே பேசியிருக்கோமேங்க, நானே ப்ரூஃப் எடுத்துட்டு வந்து காட்டினேங்க. அந்த கேள்விக்கு எல்லாமே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கிரேஸ் மார்க்னு ஒன்று கொடுத்துருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது எத்தனை கேள்வி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த எக்ஸ்பர்ட் கமிட்டி கேள்வியெல்லாம் இருக்குல்ல, அந்த எக்ஸ்பர்ட் கமிட்டி கேள்விக்கு என்ன செஞ்சிருக்காங்க அது தெரியும். எங்க இவங்க ஆன்சர் கீஸ் ஒன்று வெளியிட்டாங்க, 1C 2D 3B அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டாங்க. இப்போ 1க்கு 2 வச்சுக்கோ, B வச்சுக்கோ, 2C அதெல்லாம் ஓகே. அந்த ஆன்சர் கீஸ் டென்டேட்டிவ், அதுல ஒரு 15 கேள்வி தப்பா இருக்குல்ல, அதை நம்ம கேட்கிறோம். அப்ப தப்பானதுக்கு கிரேஸ் மார்க் கொடுத்தாங்களா, அப்புறம் எக்ஸ்பர்ட் கமிட்டின்னு போட்டாங்க, அதுக்கு என்ன பண்ணாங்க, இது இப்ப தான் ஃபைனல் ஆன்சர் கீஸ்னு சொல்லுவாங்க, ரைட்டா? அதுதான் ஒரு கேஸ் யூபிஎஸ்சி வந்து யூபிஎஸ்சி அதை கச்சிதமா முடிச்சிருச்சு, ரைட்டா? இப்ப டிஎன்பிஎஸ்சி இதுக்கு என்ன பதில் சொல்லும்? ஏன்னா ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இவங்களுக்கு இன்னும் கேஸ் பெட்டிஷன் ஃபைல் பண்ணல, இது யூபிஎஸ்சி ஃபைல் பண்ணதா, ஓகேவா? அதனால அதை கூட டிஎன்பிஎஸ்சி சொல்லலாம், எங்களுக்கு ஒன்றும் நடக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதே டிஎன்பிஎஸ்சி தானே வெளிப்படைத்தன்மையோட இருக்கும்னு சொல்றாங்க, இதே டிஎன்பிஎஸ்சி தானே நாங்க யூபிஎஸ்சி லெவலில் மாறிட்டோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப கேள்வி எடுக்கிற விதத்துல தான் யூபிஎஸ்சி லெவலில் மாறுவீங்களா, இதுல வெளிப்படைத்தன்மை இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி ஆஸ்பிரன்ஸ் எழுப்புவாங்களா மாட்டாங்களா?
கரெக்டா இல்லையா நான் கேட்கறது? ரைட்டா? இது ஒண்ணு. அதாவது இந்த நேரத்தில் ரிசல்ட் வந்துருச்சு, கிளியர் பண்ணவங்க அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்காங்க, கவுன்சிலிங் வரப்போது அது ஒரு சைடு அப்படியே போயிட்டு இருக்கு, ஒரு ட்ராக் அப்படி போகுது. கிளியர் ஆகாதவங்க அடுத்து என்ன சைடு, ஃபைனல் ஆன்சர் நான் பார்க்கலையே, கேள்வி கம்மியாதுன்னு சொல்லிட்டு அந்த ஆதங்கம் ஒரு சைடு இருக்கு. இந்த தருணத்தில் நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். ரைட்டா? நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்புறம் ரெண்டாவது முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னா வேகன்சி. வேகன்சி அந்த 10,000 ஏத்துங்க ஏத்துங்கன்னு சொல்லிட்டு எப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்களே, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணதுலேருந்து அப்பலேருந்து நான் குரல் கொடுத்துட்டு இருக்கேன், வேகன்சி 10,000 ஏத்துங்க 10,000 ஏத்துங்கன்ட்டு. ரைட்டா? வேகன்சி எப்படி 10,000 ஏத்த சொல்றீங்க, இதெல்லாம் பிராக்டிகலா பாசிபிளா அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்டூடெண்ட்ஸ் சில நபர்கள் சொல்லுவீங்க. ஆனா அமைச்சர் சொன்ன விஷயத்தை தான் நான் சொல்றேன், வேற ஒன்றும் சொல்ல. இந்த அரசாங்கம் என்ன சொன்னாங்களோ அதை தான் நான் சொல்றேன். என்னன்னு 50,000, என்னது 50,000 காலி பணியிடங்கள் நிரப்ப போறோம்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் அமைச்சர் சொன்ன விஷயத்தை தான் நம்ம கேட்கிறோம். TNPSC மூலமாக, அரசாங்கம் மூலமாக, இந்த அரசாங்க பணியில, அரசு பணியில 50,000 காலி பணியிடங்கள். நீங்க 50,000 காலி பணியிடங்கள் வேற வேற டிபார்ட்மெண்ட் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட கொஞ்சம் 10,000 ஆச்சு குரூப் 4 வரும்ல, குரூப் 4 தானே மெஜாரிட்டி என்ன அப்படின்னு கேட்பீங்க. 50,000 காலி பணியிடங்கள் குறிப்பிட்டு குரூப் 4ன்னு சொல்லலையே அப்படின்னு கேட்பீங்க. அப்படின்னு பார்த்தா கூட குரூப் 4 தானே மெஜாரிட்டி, அதுல குறைஞ்சது 10,000 வரணும்ல, அதை தான் கேட்கிறோம், 10,000 ஏத்துங்க ஏத்துங்கன்னு சொல்லிட்டு. ரைட்டா? இதுக்கு TNPSC வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து வரணும் அப்படி ஏதாவது சொல்லுவாங்க. நம்ம கவர்மெண்ட் அந்த கோரிக்கை வைக்கிறோம், கவர்மெண்ட் அந்த கோரிக்கை வைப்போம், 10,000 வேகன்சி ஏத்தணும். தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோமே, தொடர்ந்து எப்ப நோட்டிபிகேஷன் வந்ததுல இருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன், கத்திட்டு இருக்கேன். ரைட்டா? பாத்துங்க, கவர்மெண்ட் பாத்துக்கணும். ரைட்டா? இப்ப கூடிய ஆளுங்கட்சி பாத்துக்கணும். அடுத்த வருஷம் எலெக்ஷன் வேற, அவ்வளவுதான். நீங்க தான் பார்த்து ஏதாவது செஞ்சிடணும். ஏன்னா எலெக்ஷன் அடுத்த வருஷம் 6 மாசம் எலெக்ஷன், அதுக்கப்புறம் எனக்கு தெரியாது, அடுத்த மாசம் அடுத்த வருஷம் எலெக்ஷன். ரைட்டா? பாத்துக்கணும். இன்னும் நிறைய ஆன்டி இன்கம்பன்சி எல்லாம் நிறைய இருக்குது கவர்மெண்ட்ல, அதனால நான் அதுக்காக சொல்லிக்கிறேன். வேகன்சி ஒட்டுமொத்த குரூப் 4 11 லட்சம் 13 லட்சம் பேர் அப்ளை பண்ணாங்க. அத்தனை நபர்களும் ஒரே கோரிக்கை தான், அதாவது வேகன்சியை ஏத்துங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கோரிக்கை. குறிப்பா அந்த பார்டர்ல இருக்கிறவங்களா கண்டிப்பா அந்த கோரிக்கை வைக்கிறாங்க. ரைட்டா? நியாயமான கோரிக்கையும் கூட. இப்ப நான் ஒரு 2 இஷ்யூ சொன்னல, 2 விஷயமும் நியாயமானது தானே. ஒண்ணுல கோர்ட் ஆர்டர், ரைட்டா? ரெண்டாவது இன்னொன்னு வந்து வேகன்சி ஏத்துங்கன்னு சொல்லிட்டு அமைச்சர் சொன்னதை தான் நம்ம சுட்டி காட்டுறோம். ரைட்டா? இது 2. மூணாவது என்ன அப்படின்னா, இந்த சிலபஸ் இருக்குல்ல, இந்த சிலபஸ் மாத்தினதுல ஆரம்பத்துல இப்ப நான் திரும்ப சொல்லிக்கிறேன், ரிசல்ட் வந்துருச்சு, கிளியர் பண்ணாங்க ஒரு சைடு, கிளியர் ஆகல அப்படிங்கிறவங்க ஒரு சைடு, ஓகே அதெல்லாம் இருக்கட்டும், ஓகே அது ஒரு தனியாக நம்ம ட்ராக்ல கொண்டு போவோம், கிளியர் ஆனவங்க அப்படி கொண்டு போயிட்டு இருக்கலாம், அதில் அந்த மாற்ற கருத்து. ஆனா இந்த சிலபஸ் ஒரு பிரச்சனையை வந்து கிளப்புது இயல்பாவே. ரைட்டா? அது என்ன பிரச்சனை அப்படின்னா, தமிழ் கேள்வி அவுட் சோர்ஸ். இந்த குரூப் 2 விடுங்க, குரூப் 4ல பாருங்க. ரைட்டா? குரூப் 4ல தமிழ் கேள்வி, இது எத்தனை வாட்டி சொன்னாலும் அது எத்தனை வாட்டி நானும் அடிச்சு அடிச்சு சொன்னேன், பல வாட்டி கத்தியாச்சு இதை. ரைட்டா? அரைச்சமாவே அரைச்சமா தான் இருக்கும் உங்களுக்கு. 100 கேள்வி இல்லை 40 45 கேள்வி 50 கேள்வி கேட்டுக்க அவுட் சோர்ஸ் SSL சார்ன்னு சொல்லிட்டு வெளில போயிட்டாங்க. அதுக்கு ஒரு பதில் கூட சொல்லலை. அதுக்கு மாறா என்ன பண்றாங்கன்னா, குரூப் 2 எக்ஸாம்ல தமிழ்ல நீங்க கஷ்டம் நீங்களா இப்ப பாங்க நான் ஈஸியா கேட்கறேங்கிறாங்க. அது TNPSCக்கு அதாவது எங்க அவங்க பதட்டப்படுறாங்கிறது என்னால பார்க்க முடியுது. அவங்க எந்த அளவுக்கு மெச்சூரிட்டி இல்லாம யோசிக்கிறாங்கிறது எனக்கு கண் முன்னாடியே தெரியுது. உலகத்துல எங்கேயாவது இங்க பாருங்க, திரும்ப சொல்லிக்கிறேன், குரூப் 2 எக்ஸாம் ஈஸியா கேட்டதை நான் எதிர்க்கல, ரைட்டா? அதை நான் தெளிவா புரிஞ்சுக்கங்க. கொஞ்சம் வெளில இருந்து தள்ளி இருந்து பார்ப்போம் இந்த இஷ்யூவை. குரூப் 4 அப்படிங்கிறது 10th level exam, இதை கஷ்டமா கேட்டு குரூப் 2 இது ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் சொல்லுவீங்க. அப்படி பார்த்தா கூட போன வருஷம் குரூப் 2 ப்ரிலிம்ஸும் போன வருஷம் குரூப் 4 எடுத்து பாருங்க, ப்ரூஃப் நான் காட்டுறேன், ரைட்டா? Group 2 prelims, group 2 exam இது டிகிரி லெவல். குரூப் 4 10th கஷ்டமா கேட்டு, ஏன்னா டிகிரியை ஈஸியா கேட்டு உலகத்துல எங்கேயுமே எங்கேயா பார்த்துருக்கீங்களா? உலகத்துல எங்கேயுமே எங்கேயா பார்த்துருக்கீங்களா? எந்த அளவுக்கு மெச்சூரிட்டி இல்லாம எந்த அளவுக்கு பதட்டப்படுறாங்கன்னு தெரியுதா? அதுக்கு இப்படி பண்ணிட்டு போயிடலாம்ல. குரூப் 4 ஆமா தவறு பண்ணிட்டோம், எஸ்எஸ்சி ஸ்டாண்டர்ட்னா இதாப்பா, இந்த மைண்ட் செட்லாம் நாங்கள் எடுத்துட்டோம். ஆனா குரூப் 2 அந்த ஸ்டாண்டர்ட் தான் நாங்கள் எடுப்போம் சொல்லிட்டு ஒரு அறிக்கையில முடிச்சிருக்கலாம்ல. இதானே எதிர்பார்த்தோம் சொல்லிட்டு அடுத்த வருஷம் குரூப் 4 எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்போட முடிச்சு போயிட்டே இருக்கலாம். டிஎன்பிஎஸ்சி எந்த அளவுக்கு அவங்க பதட்டப்படுறாங்கன்னு தெரியுதா? எப்படி ஒன்றும் மாறி மாறி எப்படி பேசுறாங்க, மாறி மாறி பண்றாங்கன்னு புரியுதா? உங்களால புரிஞ்சுக்க முடியுதா? இப்ப தமிழ் கேள்வி அவுட் சோர்ஸ் ஏன்னா அப்புறம் மனப்பாடம் முன்னுரிமை. இப்ப சில ஸ்டூடெண்ட்ஸ் சில நபர்கள்லாம் சொல்றாங்க அங்கங்க யூடியூப்ல இல்லையா எங்கேயாவது இடத்துல உட்காந்து பேசுறாங்க, வீடியோல பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி ஸ்டாண்டர்டா மாறிட்டாங்க, டிஎன்பிஎஸ்சி ரொம்ப வேற லெவல்ல கொஸ்டின் எடுக்கிறாங்க, குவாலிட்டியா இருக்கிறாங்க. இன்னும் எத்தனை வாட்டிங்க பேசுவீங்க? நான் திரும்ப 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 சொல்றேன், குவாலிட்டியா மாறிட்டாங்கன்னா எந்த கேள்வியில குவாலிட்டி? ஜிஎஸ்ஆ, மேத்ஸா, தமிழா, ஒட்டுமொத்தமானா எப்படி நம்ம சொல்ல முடியும்? உடச்சு விட்டு பேசணும். தமிழ்ல இவங்க குரூப் 4 எடுத்த கேள்விகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இந்த இலக்கண கேள்வியை மட்டும் தவிர்த்துருங்க, 30 கேள்வியை விட்டுருங்க, மீதி எல்லா கேள்வியும் ஓலாச்சோடி, எல்லாமே மனப்பாடம் தானே, வேற என்ன இருக்கு அதுல? சொல்லும் பொருளும் மனப்பாடம் தானே, என்ன இருக்குங்க அதுல சொல்லுங்க? ஒன்னே ஒண்ணு என்ன இருக்கு? யாரா கண்ணில் பார்த்துட்டு போயிட்டு அது வந்துச்சுன்னா ஆன்சர் முடிஞ்சா? முழுக்க முழுக்க மனப்பாடம். இதுல என்னங்க குவாலிட்டி, என்ன ஸ்டாண்டர்டு? நீங்க ஜிஎஸ் கேள்வியிலே பாதி விஷயம் ஃபேக்ட் கேள்விகள் தான், அது மனப்பாடம் தானே. கான்செப்ட் கேள்விகள் தனியா இருக்கு, நான் சுட்டி காட்ட ரெடி, ரைட்டா? அதுலலாம் நான் டிஎன்பிஎஸ்சி குறை சொல்ல. ஆனா இந்த மாதிரி விஷயத்துல பாருங்க, அதுக்கு தான் நான் சொல்றேன், தமிழ் மற்றும் இங்கிலீஷ் இந்த லாங்குவேஜை எலிஜிபிலிட்டியா மாத்திட்டு ஜிஎஸ் பிளஸ் மேத்ஸ் மட்டும் வச்சிட்டீங்கன்னா ஸ்கில் தரமா வச்சுதான் ஒரு எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபைனல் இது வந்துடும், ஃபைனல் பிக்சர் வந்துடும். அதனால லாங்குவேஜை எலிஜிபிலிட்டியா வச்சுட்டு மீதி ஜிஎஸ் மேத்ஸை கூட நீங்க வந்து ஸ்கோரிங் பேப்பரா வைக்கலாம். குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 ஒட்டு மொத்தமா. இது வந்து என்னோட தனிப்பட்ட கோரிக்கை, ரைட்டா? இது இந்த விஷயம் இருக்குல்ல, இந்த எலிஜிபிலிட்டி, இது வந்து நான் தனிப்பட்ட முறையில் சொல்றேன். ஆனா நிறைய நபர்கள் இது வேற ஏதாவது சொல்லுவாங்க, பழைய சிலபஸ்க்கே பழைய சிலபஸ் மாத்தினாலும் இதாங்க செய்வாங்க. இவங்க தான் டிஎன்பிஎஸ்ஸா குவாலிட்டி குவாலிட்டி யூபிஎஸ்சிங்கிறாங்களே, இவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பேசணும் போல. என்ன அந்த மாதிரி கூட பண்ணலாம். லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி வச்சு ஸ்கோரிங் பேப்பரா ஜிஎஸ் மேத்ஸ் வச்சு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம், ரைட்டா? ஸோ இது ஒரு மூணாவது கோரிக்கையாக வச்சிடறோம். இப்போ அந்த மூணு கோரிக்கையை வந்து நம்ம நிறைய வீடியோவில் வச்சதுதான். அதனால இப்போ ரிசல்ட் வந்துருச்சு, ரைட்டா? ஸோ கிளியர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு சைடில் போயிட்டுருக்கு, வராத ஸ்டூடெண்ட்ஸு அவங்க என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கவலையில் இருக்காங்க, ரைட்டா? என்னால் புரிஞ்சுக்க முடியுது அந்த விஷயத்த. சார் என்னதான் சார் செய்கிறது? நான் கோரிக்கைலாம் okay sir, final answer keys, vacancy ஏற்றுறது, இந்த சிலபஸ்லாம் ஓகே சார். ஆனால் இப்போ ரியாலிட்டியாக நான் கிளியர் ஆலையே சார், அதானே சார் உண்மை. இதெல்லாம் ஓகே பேசலாம், என்ன பேசலாம், TNPSC என்ன கேட்க போகிறாங்க, உண்மை என்ன பண்ணுறது, அப்புறம் அடுத்து என்ன சார் செய்யறது? வேலை வேணுமே சார், வயசாதே சார், என்னதான் பண்ணாலும் இப்போ எனக்கு வேலை இல்லையே, இப்போ எனக்கு கிடைக்கலையே, கிளியர் ஆலையே, கிளியர் ஆலையே சார், என்ன சார் செய்யறது? ஸோ நான் திரும்ப சொல்லிக்கிறேன், அதாவது நம்ம முழுக்க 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 ஒரு விஷயத்தை ப்ராக்டிக்கலாக தான் யோசிக்கணும். வாழ்க்கை வாழ்றதுக்கு என்னென்னலாம் தேவை? ஓகே, கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்க ஆரம்பித்தோம், ஓகே, இந்த நேரத்தில் இப்படி ஒரு சுச்சுவேஷனில் ரிசல்ட் நமக்கு சாதகமாக வரலை, ரைட், ஓகே, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தடைகளாகவும் இருக்குது. இந்த ஃபைனல் ஆன்சர் கீஸ் இதெல்லாம் ஒரு சைடு ஓகே இருக்கட்டும். என்ன செய்யறது ப்ராக்டிக்கலாக என்ன பண்ணலாம், ப்ராக்டிக்கலாக தான் யோசிக்கணும். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்னதுதான், ஃப்ரெஷர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களோட சாய்ஸ் தான். முழு நேரம் படிக்கிறதுக்கு உங்களுக்கு தயாராக இருக்கீங்க அப்படின்னா 2026 ஆனுவல் பிளானர் வரப்போகுது டிசம்பர் மாதம், 2026 குரூப் 4 வரப்போகுது. ஒரு ட்ராக் அப்படி ஒன்று இருக்குது, ரைட்டா? ஒரு ட்ராக் அப்படி இருக்கு, கண்முன்னாடி ஒரு ட்ராக் இருக்கு. அப்புறம் இல்லை நான் என்ன எப்போ பார்த்தாலும் என்ன திரும்ப திரும்ப படிச்சு என்ன சார் ஒன்றும் ஆகலை சார், விட்டுருங்க சார் அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கும் நான் எப்பவும் சொல்கிறதா இப்பயும் சொல்கிறேன், குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்சதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே விஷயத்தை தான் சொல்கிறேன். என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வாழ்க்கை வாழ்கிறதுக்கு பணம் ரொம்ப முக்கியம், சர்வைவல் ஆகிறதுக்கு மணி ரொம்ப முக்கியம். அந்த பணம் மாதம் மாதம் சம்பளம் வந்துக்கிட்டே இருக்கணும். அதான் ஒரு ஃபியூவல், அதான் ஒரு எனர்ஜி, அதான் உந்து சக்தியாக உங்களுக்கு கொண்டு போகும், ரைட்டா? அதான் உங்கள் மைண்டை ஆக்குப்பையாக வச்சுக்கும். அதனால பிரைவேட் ஜாப், அதாவது பிரைவேட் வேலைக்குன்னு ஒன்று போயிட்டு தேடி தேடி அதை எப்படியாவது பிடிச்சி, எந்த வேலையாக இருந்தாலும் பிரைவேட் வேலைக்கு போயிட்டு ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம், ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி படித்தவங்க, ரைட்டா? அதனால ரிவிஷன் மட்டும் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க மட்டும் TNPSC பேரலாக படிக்கலாம், ரைட்டா? இந்த சனி ஞாயிறு டைமு, நைட் டைமில் ஒரு அரை மணி நேரம், 1 ஹவர், ஸோ வேகமாக புரட்டி பார்க்குறது, ரைட்டா? ஸோ அதை மட்டும் செய்யலாம். நான் அதை ஏற்கனவே நிறைய விஷயத்தில் நிறைய வாட்டி நிறைய வீடியோவில் சொன்னது தான், நான் திரும்ப சொல்கிறேன். அதனால் கவலை வேணாம், நிலைமை புரியுது. இந்த டைமில் என்ன ஆறுதல் சொன்னாலும் நான் கிளியர் ஆலையே சார், என்ன சார் போங்க சார் அப்படி தான் சொல்ல முடியும். இருந்தாலும் நான் இந்த விஷயத்த சொல்லிக்கிறேன், ரைட்டா? ப்ராக்டிக்கலாக பாருங்கள் வாழ்க்கையை, என்ன செய்யணுமோ அதை. உங்கள் நிலைமை என்ன, கடன் சும்மா இருக்குது அப்படின்னா ப்ரைவேட் ஜாப் போயிட்டே TNPSC படிக்கிறதா பெஸ்ட்டு பெஸ்ட்டு பெஸ்ட்டு. ஏன்னா டைம் போயிட்டே இருக்கு, திரும்ப சொல்கிறேன், டைம் போயிட்டே இருக்கு. இந்த அக்டோபர் நவம்பர் வந்துச்சா, இன்னும் 2 மாதம் நியூ இயர் 2026, இன்னும் நேரம் இப்போதான் 2025 வந்துச்சு. ஏங்க இப்போதாங்க நியூ இயர் வந்துச்சு, 2025 நியூ இயர். இப்போ ஜனவரி இப்போதான் ஏதோ new year happy new year ஏதோ சொன்ன மாதிரி இருக்கு. சருன்னு முடிஞ்சுங்க 10 மாதம், சருன்னு முடிஞ்சு 10 மாதம். ஐயோ, இப்போ டக்கு டக்கு டக்குன்னு வாழ்க்கை டைம் எவ்வளோ ஸ்பீடாக போகுது பாருங்க, ரைட்டா? ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி முடிவெடுங்க, ரைட்டா? ஸோ ப்ளஸ் கோரிக்கை வச்சுருக்கோம். நம்ம என்னதான் கோரிக்கை வச்சாலும் TNPSC என்ன பாட்டுக்கு ஏதோ என்ன கற்றுங்கடா போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்குது. பார்ப்போம், ரைட்டா? என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ப்ளஸ் அடுத்த கட்ட நடவடிக்கை இதை நோக்கி தான் போகணும். ஸோ இதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளும் கொண்டு போயிட்டுருக்கோம். நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். வேறு என்ன சொல்கிறது, என்ன சொன்னாலும் உங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும், ரைட்டா? அதுக்கு ஒரு ஆடுறதுக்கே, அந்த வலி ஆடுறதுக்கே எப்படியும் ஒரு வாரம் 2 வாரம் ஆகும். அதை அப்படியே விட்டுருங்க, சரியா? அது ஆர்டிஃபிஷியலாக இங்கே பார் மாத்திரம் பாரு அப்படிலாம் இல்லை, அது வலியோடு அப்படியே நேச்சர் இயற்கை என்ன ஆகுதோ அப்படியே போங்க, அந்த ஃப்ளோட போங்க. அப்போதான் ஒரு புரிதல் வரும், ரைட்டா? ஸோ ஓகே, நான் இன்னும் அடுத்த வீடியோவில் அடுத்த விஷயம் வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா அதுதான் நான் அடுத்தது சொல்கிறேன். அடுத்தது பிளான் என்ன எல்லாமே அடுத்தது சொல்கிறேன். ப்ளஸ் கட் ஆஃப்ங்கிறது கேட்பீங்க. கட் ஆஃப் நிறையா வீடியோஸ் போட்டாங்க. நான் நிறையா ரொம்ப எக்ஸ்பர்ட் கமிட்டி மாதிரி அவங்க கட் ஆஃப் சயின்டிஸ்ட் மாதிரி நிறையா நபர்கள் இருக்காங்க. ஸோ அந்த அவங்களே போதுமானத மாதிரி போட்டாங்க, ரைட்டா? ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ப்ளஸ் அடுத்தது பிளான் என்னன்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஃப்ரெண்ட்ஸு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you students.